सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तु ते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे। Vishnu, Laya, Siva. So பெருமாளே மூணு ரூபங்கள்ல வருவார். ஒரே பெருமாள், he come in three features. One is Brahma, another one is Vishnu, another one is Shiva. So இந்த மூணு நிலைகள்ல வந்து he manages, just like in a school மாதிரி. ஸ்கூல்ல there are so many varieties of administration, staff, watchman, drivers, so owner, like that there are so many different agencies மூலியமா இது வந்து இவ்வளோ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அப்படியா நடக்கும். ஸோ அதே மாதிரி தான் பெருமாள் கிட்ட எத்தனை பேர் இருக்காங்க ஒர்க்கர்ஸ்? பெருமாள் கிட்ட ஒர்க்கர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க? அவங்க யாரும் சொல்றாங்களே, கோடி தேவர்கள், 33 crore workers are with working with Perumal. அந்த 33 பேருமே, 33 கோடி பேருமே அவங்க சாதாரணமான நபர்கள் இல்லை. அவங்க என்ன? தேவர்கள். They have divine powers. So அந்த மாதிரி, அதாவது இப்போ கலெக்டர், எஸ்பின்னு எப்படி இருக்கும்? ஒரு மாவட்டத்தை வந்து ஆட்டுவாங்கல்ல, ஃபெசிலிட்டிஸ் உண்டு. எப்படின்னா ஸ்டார் ஹோட்டல் மாதிரி. ஸ்டார் ஹோட்டல்ல ஈவன் நம்ம ட்ரெஸ் கூட கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. அங்க ட்ரெஸ் கூட வச்சிருப்பாங்க. எனி திங் என்ன கேட்டாலும் அவங்க they will provide. So இது ஸ்டார் ஹோட்டலுடைய facility. Everything they give. Bill அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கு. ஸோ இதே தான் கிருஷ்ணா பகவத்கீதையிலும் சொல்றார். க்ஷீணே புண்ணிய காலே மர்த்தியலோக விஷந்தி அப்படின்னு சொல்வார். புண்ணியங்கள் இருக்கிற வரைக்கும் நாம அந்த சொர்க்கங்கள் எல்லாம் அனுபவிக்கலாம், அல்லது இந்த பௌதிக வாழ்க்கையில நம்ம அனுபவிக்கலாம். அடுத்ததாக நாம போய் சேர வேண்டியது நம்ம வீடுக்கு. நம்ம வீடு எது? வைகுண்டா. ஏன் நம்ம வீடு வைகுண்டா? ஏன்னா நம்ம டாடி யாரு? நம்ம டாடி யாரு? பெருமாள். பெருமாள் இல்ல, பெருமாள் என்ன பெருமாள்னு பேர் வச்சுட்டாங்க. அது பெருமாள் இல்லப்பா, அது என்னது? பெரும் ஆளு. ஏன்னா நாம கூட ஆளு தானே, நாமளும் ஒரு ஒரு ஆளு. ஆனா அவர் எப்படிப்பட்டவர்னா பெரும் ஆளு, supreme person, the supreme person. இப்போ நம்ம இங்கே கோர்ட்ல இந்த கோர்ட் அந்த கோர்ட்டுன்னு போனா ஃபைனல் எந்த கோர்ட்டு? பகவான் ஸ்வயம் இந்திராரி வியாகுலம் லோகம் மிருடயந்தி யுகே யுகே. யுகம் யுகம் தோறும் அந்த முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரே வெவ்வேறு ரூபத்திலே யார் யாரு எந்தெந்த மாதிரி அப்ளிகேஷன் போட்டா அந்தந்த ரூபத்திலே அவர் வருவாரு அப்படின்னு சொல்றார். என்னது ஸ்பெஷல் அகோபிலம்? நரசிம்மர். ஏன் நரசிம்மர் அங்க இருக்கார்? இங்க கூட ஒரு மலையில இருக்கார்ல நரசிம்மர், பாலக்கோடு பக்கத்துல இங்க ஒரு மலையில நரசிங்கர் இருக்கார். சோ அங்க என்ன அகோபிலத்துல என்ன நரசிம்மருடைய ஸ்பெஷாலிட்டி என்ன? எஸ், என்ன அப்படின்னா அங்கதான் பெருமாள் முதல் முதலாக நரசிம்ம ரூபத்துல வந்த இடம், காட்சி கொடுத்த இடம். ஏன்? ஏன்னா அது ஹிரண்யகசிபுடைய பேலஸ், அது அவருடைய கிங்டம், அவருடைய கேபிட்டல் அகோபிலம். சோ அந்த பேரே அஹோ. அஹோன்னு என்ன அர்த்தம்? அதிர்ச்சி, அற்புதம், வண்டர். அஹோ பிலம், பிலம்னு ஹோல், ஓட்டை. சோ அந்த ஹிரண்யகசிபு கை மடக்கி இப்படி ஒரு கூத்து குத்துனார். எதை? தூணை வந்து ஒரு கூத்து குத்துனார். குத்துன உடனே அது ஹோல் விழுந்துச்சு. அந்த ஹோல்ல இருந்து பெருமாள் எப்படி வந்தார்? எப்படி வந்தார்? சிங்கம் சிங்கிளா வந்துச்சுன்னாங்கல்ல, அது இப்போ சினிமால எழுதுனாங்க டைலாக். அவர் அப்போ வந்தார், அப்போவே வந்தார். சிங்கம் சிங்கிளா தான் வந்துச்சு. ஆனா இங்க பார்த்தா ஹிரண்யகசிபு அவனுடைய எல்லா சேனை எல்லா மினிஸ்டர்ஸோட அட்டாக் பண்றதுக்கு அவர் ரெடியா இருக்கான். So fighting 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 எடுத்து இப்படி உட்கார்ந்துட்டு மடியில வச்சுக்கிறான். எஸ், இப்ப நான் உன்னை கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லும்போது அவன் சொல்றான், ஹஸ்கி புஸ்கி, என்னை வந்து கொல்ல முடியாது, பிரம்மா கிட்டே நான் வரம் வாங்கியிருக்கிறேன், என்னை உங்களால கொல்ல முடியாதுன்றார். என்னாலே என்ன வரம் அப்படின்னு. சோ அப்போ சொல்றான், வரம் என்ன வாங்கியிருக்குன்னு தெரியுமா? எனக்கு மரணம் வீட்டுக்கு வெளியோ வீட்டுக்கு உள்ளேயோ வரக்கூடாதுன்னு வரம் வாங்கியிருக்கிறேன். அவரு கிராண்டட்னு சொல்லிட்டாரு. இப்போ நீ எப்படி என்ன கொல்ற அப்படின்ற. ஸோ ஒரு மனுஷன் எங்க சாகணும்? ஒன்று வீட்டுக்குள்ள, என்ன வீட்டுக்கு வெளியே, அதாவது ஹாஸ்பிட்டலோ ரோடோ எங்கேயோ நதியோ கிணறோ ஏதோ ஒரு இடத்துல போகணும். ஆனா பிரம்மா வரம் கொடுத்துட்டாரு, வீட்டுக்கு உள்ளேயும் இல்லை வெளியும் இல்லை. இப்போ நீ எப்படி என்ன கொல்ற? அது அதர்மம் ஆகுமே, நீ கடவுள் தானே, அதர்மமா நீ பண்ணக்கூடாது இல்லை அப்படின்னு வாதிக்கும் போது அப்புடு சூடு பெருமாள் சொல்றார், ஏலே இப்போ நான் எங்க உட்கார்ந்து இருக்கிறேன்? எங்க உட்கார்ந்து இருக்காரு? வாசப்படியில் உட்கார்ந்து இருக்காரு. அதனாலதான் நாம வீட்டுல வாசப்படி மேல நிக்காதே உட்காராதேன்னு சொல்றதுக்கு காரணம் பெருமாள் அமர்ந்த இடம். அதனாலதான் அதுக்கு வந்து பூஜை பண்ணுவோம். Why Lakshmi Devi is only standing there, yeah, not coming inside house, yeah? அப்படின்னா லட்சுமி தேவி அங்க இருக்கு அப்படின்னு தான் நாம சொல்லுவோம். ஆனா லட்சுமி தேவி அங்க ஏன் அந்த வாசப்படியில் இருக்கு அப்படின்னா, லட்சுமி தேவி வாசப்படியில் இருக்கிறதுக்கு காரணம் அவங்க எஜமான் உட்கார்ந்த இடம். அதனால அந்த அம்மாவும் வந்து அங்க இருந்தாங்க. அது நினைச்சுதான், அதனாலதான் ஒரு வீடு கட்டும் போதே நாம முதல்ல ஒரு டோர் என்னது வாசப்ப கால் வைக்கிறோம் இல்ல, அப்பவே பூஜை பண்றோம். அன்னிலிருந்து பகவானுடைய செக்யூரிட்டி நமக்கு ஆரம்பமாச்சு. வாசப்படி, எஸ், பகவான் இருக்கார். சோ அதனால ஹிரண்யகசிபு அவர்கிட்ட பெருமாள் சொன்னார், எஸ், இப்போ நான் வீட்டுக்கு வெளியே இருக்கிறேன்னா உள்ளே இருக்கிறேன்னா எங்க இருக்கா? அது வெளியேன்னு சொல்ல முடியல, வீட்டுக்குள்ளேன்னு சொல்ல முடியல. என்ன வாசப்படி, it's a centre place. Okay, இப்ப கொல்லலாமா? உனக்கு கொடுத்த வாக்கு ஒன்றும் தவறாது இல்லை அப்படின்றார். ஆமா கரெக்டு, ஆனா இன்னும் ஒரு என்கிட்ட லைஃப் லைன் இருக்கு. இது என்ன இன்னொன்னு இருக்குன்னு, வேற என்ன அப்படின்றார். எனக்கு டே டைம் அல்லது நைட் டைம், இந்த ரெண்டு டைம்ல எப்பவுமே எனக்கு மரணம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார். ஒன்னும் ஒரு மனுஷன் எப்ப சாகணும்? எதர் ஏஎம் ஆர் பிஎம், அவ்வளவுதானே. அவன் ரொம்ப டேலண்டா வரங்கள் வாங்கியிருக்கான். ஸோ அப்ப சொல்லும் பொழுது அவன் சொல்றார் பகவான், okay, open the watch, what is the time now அப்படின்னு கேட்டார். ஸோ அது என்ன டைம்? ஏஎம்மா பிஎம்மா? அது ஏஎம் இல்லை பிஎம் இல்லை, அது ஜங்ஷன் டைம். என்ன இங்கிலீஷ்ல வேற வார்த்தை இல்லை, சம்ஸ்கிருதத்துல அல்லது நம்முடைய இதுல வந்து சாயங்காலம்னு சொல்லுவோம். சாயம் சந்தியா, சந்தியா சந்தி காலா. ஸோ அதனால it's a junction time அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பெருமாள் சொல்றார், ஏய், it's not neither day or it's not night, it's a Sandhya.
இந்த நேரத்துல இப்போ நீ வாங்கினது இதுல வருதா அப்படின்னு கேட்கிறார். ஓ நோ, சரி இப்ப நான் கொல்ல போறேன். அவன் சொல்றான், வெயிட் வெயிட் வெயிட், என்கிட்ட இன்னும் ஒரு லைஃப் லைன் இருக்குன்ற. Yes, what is that அப்படின்னு சொல்லும்பொழுது, எனக்கு பூமி மேலேயோ ஆகாயத்திலேயோ எனக்கு மரணம் வரக்கூடாதுன்னா வரம் வாங்கியிருக்கிறேனே, இப்போ எப்படி? ஒண்ணு பூமி மேல சாகணும், இல்லைன்னா ஏர்கிராஃப்ட் மேல இருந்து சாகணும், வேற எங்க சாகிறது அப்படின்னு சொல்லும்போது அப்போ பெருமாள் கேட்கிறார், ஏலே நீ இப்போ எங்க இருக்கிற? பூமி மேல இருக்கிறியா ஆகாயத்துல இருக்கிறியா? எங்க இருக்கார்? எங்க இருக்கார்? பகவானுடைய மடியில இருக்கார். ఇప్పుడు சூடு. சோ அதுவும் அந்த லைஃப் லைன் போச்சு. இப்போ கொல்லலாமா அப்படின்னா, நோ நோ நோ, என்கிட்ட இன்னும் ஒரு லைஃப் லைன் இருக்குன்றார். அது என்ன அப்படின்னா அவர் சொல்றாரு, எந்த ஆயுதத்துல என்னை கொல்லக்கூடாது இல்லை அப்படின்னு. அப்போ அவர் சொல்றாரு, எஸ், எந்த ஆயுதமும் நான் யூஸ் பண்ணல, என்னுடைய நகங்கள் மட்டும்தான் யூஸ் பண்றேன். நோ ஆயுதா, நோ சஸ்திரா, நோ அஸ்திரா, இது இல்லாம நான் அப்படி பண்றேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து இதுவும் போச்சு, வேற என்ன அப்படின்னா இன்னொரு லைஃப் லைன் வச்சிருக்கேன். என்ன அப்படின்னா, உயிர் இருக்கிறதோ உயிர் இல்லாததோ என்னை வந்து கொல்லக்கூடாது. அப்போ நகத்துக்கு உயிர் இருக்கா உயிர் இல்லையா? நகத்துக்கு உயிர் இருக்கா உயிர் இல்லையா? இருக்கு, அதனாலதான் அது வளருது. ஆனா இல்ல, அதனாலதான் கட் பண்ண வழி இல்லை. அது கொஞ்சம் உள்ளே எச்சு வச்சு கட் பண்ணா ஓ அப்படின்னு சொல்லுவோம், ஏன்னா அங்கே உயிர் இருக்கு. ஸோ இல்ல, ஸோ நகம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது உயிர் இருக்கு, ஆனா இல்லை, ஆனா இருக்கு, அந்த மாதிரி தான். ஸோ அதனால அதுவும் போச்சு. பிரம்மாவால செய்யப்பட்ட எந்த ஜீவராசினால நான் கொல்லப்படக்கூடாது. ஸோ அப்போ பகவான் சொல்றாரு, இப்போ நான் என்ன எப்படி இருக்கிறேன், இப்போ நான் யாரு? நான் யாருன்னா உங்க ஒப்பன்டான்னு நம்ம சொல்லுவோமே டைலாக், அது அவர் சொன்னார். அப்போ என்னன்னு, நான் பிரம்மாவுக்கு அப்பன்டா, பிரம்மானால நான் தோற்றம் வரல, என்னிடமிருந்து தான் பிரம்மா தோற்றம் வந்திருக்கார். எந்த கோயில் அது? பிரம்மா பகவானுடைய நாபிலிருந்து வந்த கோவில். அவருடைய எந்த கோவில்? அனந்த பத்மநாபா. எங்க இருக்காங்க? ஓ, ரிச்சஸ்ட் டெம்பிளா? எஸ், அனந்த பத்மநாபா. அதுல பார்த்தோம் அப்படின்னா அவருடைய நாபிலிருந்து கமலம் வருது, அதுல பிரம்மா வர்றார். ஸோ இது போல அங்கே அவருக்கு என்னுடைய மனுஷ உடல், களத்துக்கு மேல தலையெல்லாம் சிங்கம். எஸ். ஸோ அதனால ஜெயதேவ கோஸ்வாமி பகவான் இந்த புகழாரம் போடும்போது தசாவதார ஸ்தோத்திரத்துல அவர் சொல்றார், தவ கர கமல வரே நகா அத்புத ஸ்ரீங்கா தலிதா ஹிரண்யகசிபு தனுபிருங்கா கேசவத்ரீதா நரஹரி ரூபா ஜெய ஜெகதீஷ ஹரே, ஜெய ஜெகதீஷ ஹரே. ஸோ இதுல என்ன சொல்வாருன்னா, போல இருப்பார். லைக் ராமரா வந்தாருல்ல, அப்போ நரன் மாதிரியே இருந்தார். கிருஷ்ணர் போல வந்தாருல்ல, நரன் மாதிரியே இருந்தார். அது மாதிரி பரசுராமர் போல வந்தாரு, அப்பவும் நர மாதிரி தான் இருந்தார். புத்தர் மாதிரி வந்தாரு, அப்பவும் நர மாதிரி தான் இருந்தார். ஸோ இந்த மாதிரி மனுஷ ரூபத்துல ஏராளமான டைம்ஸ் பகவான் வந்திருக்கார். ஆனா சீரியல் பார்க்கறதுக்கு டைம் இருக்கு சீரியஸா. ஆனா நான் உங்ககிட்ட ரிக்வெஸ்ட் பண்றேன், தயவுசெய்து நீங்க டெய்லி சீரியல் பாருங்க, விடாம. என்ன பார்க்கணும்? சீரியல் பாருங்க. சீரியல் இல்ல, சீரியல். Bhagavatam real, Ramayanam real, Bhagavad Gita real, உபனிஷத்துக்கள் real, புராணங்கள் ரியல், சம்ஹிதைகள் ரியல், மற்றதெல்லாமே ரீல். தக்கேதில் இது தக்கேதில் இது. அந்த பிளாக் பாய்ஸ் வருவாங்க இல்ல, தக்கு பிச்சு கொண்டு போயிடுவாங்க நம்மளை. ஸோ அதனால வாழ்க்கையில வந்து நம்முடைய பணமோ பொருளோ நம்முடைய பதவியோ நம்முடைய மற்ற இந்த பௌதிகமான எதுவுமே வந்து நம்மளை காப்பாற்றாது. ஆனா இருக்கிறது கிடைச்சிருக்கிறது அபூர்வமான அரிது அரிது அரிது. மானிடனா பிறவது அரிது. Half an hour, 1 hour, 2 hours நம்மளால எவ்வளோ டைம் முடியுமோ அவ்வளோ பகவானுடைய சிந்தனையில நாம் இருக்கணும். ஸோ அதுக்கு நமக்கு நம்முடைய எல்லா விதமான குழப்பங்கள், டென்ஷன்ஸ் எல்லாம் நிவிருத்தி ஆகணும் அப்படின்னா நாம் என்ன பண்ணணும்னா மந்த்ரா டெய்லி யூஸ் பண்ணணும். என்ன யூஸ் பண்ணணும்? மாத்ரா யூஸ் பண்றோம் இல்ல, மாத்திரைகள். ஸோ அந்த மாதிரி மெடிசின்ஸ், டேப்லெட்ஸ் மாதிரி டெய்லி நாம் யூஸ் பண்ண வேண்டியது மந்த்ரா. மந்த்ரானா மன்னன்னா மனசு, த்ரான்னா விடுதலை. மனசுக்கு விடுதலை கிடைக்கிறது. இப்போ யாராவது டென்ஷனா இருந்தா எப்படி இருக்கும்? அகத்தின் அழகு முகத்திலேயே தெரியும், என்ன டென்ஷன் இருக்கு, என்ன குழப்பம் இருக்கு, என்ன ஹாப்பினஸ் இருக்குன்னு தெரியுது. ஸோ அந்த மாதிரி மனசுக்கு இருக்கக்கூடிய அந்த டென்ஷன் வந்து ரிமூவ் பண்ணக்கூடியது த்ரா, விட்டு எடுக்கக்கூடியது அது மந்திரம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. இந்த மந்திரத்தை தினம்தோறும் நாம் ஜபம் பண்ண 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 நமக்குள்ளே அந்த பாசிட்டிவ் எனர்ஜிஸ் கூடும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜிஸ் வரும் பொழுது நெகட்டிவ் எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக போயிடும். ஜஸ்ட் லைக் நமக்கு எல்லாருக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மாதிரி நம்ம மேத்தமெட்டிக்ஸ் சட்டு சட்டு சட்டுன்னு போடக்கூடியது எல்லா ஜென்மத்திலையும் நம்ம பின்னாடி இருக்கக்கூடியது புண்ணியம்.
அந்த புண்ணியத்தை சம்பாதிக்கணும். ஸோ அந்த புண்ணியத்தை சம்பாதிக்கணுன்றதுக்காக இன்னைக்கு நாம் இங்கே வித்யா மந்திருக்கு நாம் வந்திருக்கிறோம். ஸோ அவங்க இவ்வளோ நமக்கு ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ணா வந்திருக்காங்க. இந்த ராதாகிருஷ்ணருக்கு இப்போ நாம புஷ்பாபிஷேகம் பண்ண போறோம். இந்த புஷ்பாபிஷேகம் பண்றது சித்ரகுப்தா கணக்கு போடுவாரா? சித்ரகுப்தா கணக்கு போடுவாரா? உங்களை தான் கேட்கிறேன். சித்ரகுப்தா கணக்கு போடுவாரா? எதுல கணக்கு போடுவார்? பாவத்துல போய் எழுதுவாரா, புண்ணியத்துல எழுதுவாரா? புண்ணியத்துல தான் எழுதுவாரா? கேரண்டியா? ஏன்னா நிறைய பேர் குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்கு, நிறைய பேர் ஆன்சரை சொல்லல. <laughs> ஸோ புண்ணியத்துல தான் எழுதுறாரா? உறுதியா? உறுதின்றவங்க கேடுங்க. அப்படியா? ஓகே. உறுதி இல்லைன்னவங்க லெஃப்ட் ஹேண்ட் எடுக்கும். ஸோ ரெண்டுமே இல்லாதவங்க நோ ப்ராப்ளம். ஸோ விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே நாம் என்னெல்லாம் ஆக்டிவிட்டிஸ் பண்றோமோ அது அத்தனையுமே வந்து ஃபீட்பேக் நடந்துட்டே இருக்கு. இன்னைக்கு யாரு இன்சார்ஜ்? நம்ம பண்ற பாவங்கள் புண்ணியங்கள் எல்லாம் எழுத ரிப்போர்ட் கொடுக்கறது இன்னைக்கு இன்சார்ஜ் யாரு தெரியலையா? SUNDAY. என்ன? சண்டே. யார் யாருக்கு சண்டே? எல்லாருக்கும் தான் சண்டே. ஆனா தமிழ் சண்டே இல்லை, இங்கிலீஷ் சண்டே. எஸ், சூரியன். இன்னைக்கு யாரு இன்சார்ஜ்? சூரியன். நாளைக்கு சந்திரா மண்டே. ஸோ அடுத்தது செவ்வாய்க்கிழமை. அது என்ன செவ்வாய்க்கிழமை? ஏன்னா மங்கள கிரகம் அப்படின்னு செவ்வாய்க்கு, அதாவது குஜனுக்கு மங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால அவர் டியூஸ்டே இன்சார்ஜ். புதன்கிழமைக்கு புதனே தான். வியாழன்கிழமைக்கு ராகு கேது. அது மட்டும் ராட்சசர்கள் அரக்கனர் வந்து உட்கார்ந்தாரு. அவர் அமிர்தம் குடிக்கும்போது கிருஷ்ணா ஜஸ்ட் அவரை வதம் பண்ணார். அது செப்பரேட்டா, ஹெட் செப்பரேட், பாடி செப்பரேட் ஆயிடுச்சு. அது ராகு கேது. ஸோ அவங்க டெய்லி 1.5 ஹவர் வந்து போறாங்க. ராகு காலம் சொல்லுவோம் இல்லை? So every day he visits 1.5 year. நம்ம ஸ்கூல்ல 45 மினிட்ஸாக ஒரு பீரியடு, அவர் டபுள் பீரியட் பண்ணிட்டு போவார். <laughs> ஜிஎஸ்டி கட்டணும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஜிஎஸ்டி பில்லு ஒண்ணுமே அவசியமே இல்லை. நம்ம பண்ணிட்டு இருந்தா ஆட்டோமேட்டிக்கா it will go and reach. So இந்த ஆட்டோமேட்டிக்கா கோ அண்ட் ரீச்ன்றது தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம அபிஷேகம் பண்றதெல்லாம் நம்ம ஸோ இது போல எஸ், சாதம்னா டைரக்டா போவோம், பிரசாதம்னா you turn போட்டுக்கிட்டு போவோம் இல்லையா? கண்ணுக்கு தொட்டு சாப்பிடுவோம். ஸோ இது ஸ்பெஷல் பகவானுடைய அனுகிரகம். ஸோ அதனால எல்லாருமே இந்த சங்கீர்த்தனம், இந்த புஷ்போத்சவம் நடக்கும்போது அதனால நீங்க நெக்ஸ்ட் கிளாஸ் ரூம்ல என்ன சொல்லலாம்? மிஸ், இது கூட எனர்ஜி கிடைக்கும்னு தெரியும் மிஸ், அதனால நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன் மிஸ், டங்கு டங்கு டங்கு. ஸோ தூங்குறதுக்கு வேற டைம் இருக்கு. 4 o'clock, S, 4 o'clock எந்திரிச்சோம்னா பிரைன் ஷார்ப்பாக இருக்கும். மெமரி பவர் இப்படின்னாலே கிடைக்கும். ஆனா நாம் என்ன பண்ணுவோம்? We go late to bed, late to rise. அப்புறமா என்ன ஆகுது? தலைவலி வருது, தூக்கம் வருது. Because of improper timings, improper timing eating, improper timing sleeping. So தூக்கத்தினாலே கூட நமக்கு எனர்ஜி கிடைக்குது. இன்னும் இந்த பாடிக்கு வேற எனர்ஜி வேணும், என்ன பண்ணணும்னா யோகா பண்ணணும், இல்லைன்னா வாக்கிங், எக்ஸசைஸ், ஸ்விம்மிங், சைக்கிளிங், இந்த மாதிரி ஏதாவது உடம்புக்கு எக்ஸசைஸ் கொடுக்கணும். கொடுத்தா அதுலேருந்து பாடிக்கு எனர்ஜி கிடைக்கும். இன்னும் ஒன்று பண்ணணும். என்ன பண்ணணும்? குளிக்கணும். எதில் குளிக்கணும்? Hot water yeah cold water yeah? Parents கிட்டயா? எங்க அப்பா பரவாயில்ல, எங்க அம்மா ஈன்னு வருது. So we will have friendship with so many other people, but one who is cultivating us, we are not believing them. Huh? அப்பா அம்மா நமக்கு உயிர் கொடுத்து நம்ம லைஃப் எல்லாம் நமக்காக அவங்க கொட்டும் கொட்டுன்னு கொட்டுறாங்க. ஆனா அவங்கள நம்ம லவ் பண்ண மாட்டோம். ஸோ நம்மளை வந்து ஒரு ஷேப் கொண்டு வரதுக்காக teachers, they are giving so much knowledge for us, but we see that அதில் வேற நிக் நேம் வேற வச்சிருப்போம். This everything இருக்கும். ஆனா துரதிருஷ்டம் என்னன்னா, எப்பாவது நாம டீச்சரோ லெக்சரோ ப்ரொஃபஸரோ நாம மாட்டிக்கிறோம். Some students will become that, no? என்ன? சோல் எனர்ஜி, ஆத்ம சக்தி. என்னது? ஆத்ம சக்தி. ஆத்ம சக்தி நாம் யூஸ் பண்ணிட்டோம்னா it work everywhere. இந்தியாவில காசுக்கு என்ன பேரு? இந்த உலகத்து மட்டும் இல்லை, மற்ற உலகங்களுக்கு போனாலும் கூட அங்கேயும் இந்த புண்ணியம் அப்படின்றது it is more valuable. So அதனால நம்முடைய ஹியூமன் லைஃப்ல நமக்கு இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய இந்த லைஃப்ல வந்து பாவம் சம்பாதிக்கலாமா, புண்ணியம் சம்பாதிக்கலாமா? உங்க ஓட்டு யாருக்கு?
புரியுதா? பாவம் வேண்டாமா? பாவம், பாவம் வேண்டாமா? ஐயோ பாவம், பாவம் வேண்டாமா? வேண்டாமே வேண்டாம். எஸ், ஏன்னா பாவம்ன்றது வந்து நமக்கு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தானா வந்துடும் இல்லையா? இப்போ நாம வீட்டுல செவன் அது என்ன பண்ணோம்? 7 மணி சேர்ந்துருக்கு, 8 மணி சேர்ந்துருக்கு, எவ்ரி டே சுப்பிரபாதம், சுப்பிரபாதம். என்ன சுப்பிரபாதம்? Rahul, get up, go, do brush, take bath, come, eat, take, go. கடுப்பா இருக்கு. இங்க யாராவது மம்மிஸ் இருக்கீங்களா? இங்க யாராவது மம்மிஸ் இருக்கீங்களா? அங்க யாராவது மம்மிஸ் இருக்காங்களா? நோ. இங்க ஃபியூச்சர் மம்மிஸ் யாராவது இருக்காங்களா? Obviously we are that. So அந்த மாதிரி டேடிஸை மம்மிஸை காமெண்ட் பண்ணிட்டு அடுத்த இன்னொரு 10-15 இயர்ஸ்க்கு நாமளும் அதே ரோல தான் இருப்போம். <laughs> அண்ட் அப்போ புரியும் ஏன் மம்மி வந்து நம்மளை அப்படி கேட்டாங்கோ, எந்திரி, go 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 go, run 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 எது சொன்னாங்கன்னா அப்போதான் நமக்கு புரியும். So Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. So சந்தோஷம். Yeah. Krishna
Rama Rama Hare Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Krishna Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Krishna Hare Krishna Krishna Krishna.